மற்ற தரப்புகள் டக்ளஸ் தேவானந்தா அதே போன்ற அங்கேயன் போன்ற மற்ற பிற தரப்புகளும் இந்த கூட்டுக்குள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
அது எனக்கு உண்மையிலே இப்போ உதாரணத்துக்கு வந்து கிளிநொச்சியிலிருந்து சமத்துவ கட்சி சந்திரகுமார் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவர் இந்த தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை பற்றியும் எங்களுடைய முடிவுகளுடன் இணைந்து போவதற்கும் அவர் தயாராக இருக்கிறார். ஆகவே அந்த வகையிலும் அவர் இதுக்குள் கூட்டாக வந்திருக்கிறார். அதே போல் சில சமயங்களில் மற்றவர்களுக்கிடையில் மாற்றங்கள் இருக்குமாக இருந்தால் அது இப்பொழுது யார் கூட்டாக வந்திருக்கிறார்களோ அவர்கள் கூடி முடிவெடுக்க வேண்டிய விடயம். நிச்சயமாக ஏற்கனவே இப்போ நாங்கள் ஒரு சிலர் எடுக்கிற பொழுது இதுக்குள் சில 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 சலப்புக்கள் இருந்தது என்பது உண்மை. அது பற்றின கருத்து பரிமாற்றங்கள் நடந்தது என்பது உண்மை. எல்லோரும் வந்து நாங்கள் எல்லோருமே புனிதமானவர்கள் என்றும் ஒவ்வொருத்தரும் தனக்குத்தானே முத்திரை குத்தி கொள்வது என்பது வந்து எவ்வளோ தூரம் சரி
இல்லை. ஆனால் அவ்வாறு நீங்கள் இங்கால் பிரச்சனைப்படுகின்ற போது தேசிய கட்சியாக இருக்கின்ற ஜேவிபி இங்கு வந்து மக்கள் ஆணையை பெற்று செல்கின்றது.
செல்கின்றார். நிச்சயமாக
ஆகவே அப்படியான ஒரு பரந்துபட்ட ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி மாறுவதற்கு அல்லது அது தொடர்பான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகிறது.
என்னை பொறுத்தவரையில் அல்லது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் இது ஒரு பரந்துபட்ட எல்லோரையும் இணைத்த ஒரு அமைப்பு முறையாக மாற்றப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. சில சமயங்களில் நீங்கள் கூறுவது போன்ற விடயங்கள் நடைமுறைக்கு வருமாக இருந்தால் நிச்சயமாக வந்து அது எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் அது ஆட்சேபனை கிடையாது என்றுதான் நான் நம்புகின்றேன். ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர் நீண்ட காலமாக ஒரு கட்சியை கொண்டவராக இருக்கின்றார்.
ஒரு கட்சியாக
ஆகவே அவர்கள் தொடர்ந்தும் தனித்துவமான வழியில் செல்கின்றார்கள். ஆனால் எனக்கு அது சொல்ல முடியாது எப்படியான. ஆனால் கடந்த தேர்தல், கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிற்பாடு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு அவர் முழுமையான ஆதரவுகளை கொடுத்திருந்தார்.
பல இடங்களில் ஆதரவு கொடுத்த
அந்த நேரத்தில் அந்த ஆதரவு சரியென்று ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த நேரத்தில் அவர்களை விமர்சிப்பதில் அர்த்தம் கிடையாது.
விமர்சிக்க முடியாது.